அனைவருக்கும் வணக்கம்ங்க. இது பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனலோட தினசரி தேங்காய் விலை நிலவர பதிவுங்க. கடந்த ஒரு வார காலமாவே உங்களுக்கு தேங்காய் மற்றும் கொப்பரையோட விலை வந்து உங்களுக்கு மடமடன்னு உங்களுக்கு இறங்கிட்டே வருது. நம்மளும் நம்மளோட தினசரி தேங்காய் விலை பட்டியல நம்ம பார்த்துட்டே வந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கடும் விலை சரிவை நோக்கி தான் வந்து தேங்காயும் கொப்பரை பருப்பும் வந்து உங்களுக்கு போயிட்டு இருக்கு. ஸோ அது கொப்பரையும் தேங்காயும் எவ்வளவு விலை இறங்கி இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி தேங்காய் மட்டையோட ரேட் வந்து பார்த்துடலாங்க. கருப்பு மட்டை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஆயிரம் பீஸ் மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. கொழும்பு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஆயிரம் பீஸ் ஆயிரத்தி நூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பச்சை மட்டை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஆயிரம் பீஸ் மூவாயிரத்தி இரநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இது முந்நூறு ரூபா வந்து விலை இறங்கி இருக்கு இன்னைக்கு. அடுத்ததா தேங்காய் தொட்டியோட நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் முப்பத்தி ஓராயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் முப்பத்தி ஓராயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காய் தொட்டி கறி நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் எண்பத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் எண்பத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. கொழும்பு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா ஈக்குமாரோட நிலவரம் பார்த்துடலாங்க. ஈக்குமாரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மூணு கிரேட் இருக்கு. அதுல கிரேட் ஒன் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு கிலோ முப்பத்தி ஏழு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. கிரேடு டூ பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு கிலோ முப்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. நார்மல் கிரேட் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு கிலோ இருபத்தி நாலு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா இளநீரோட நிலவரம் பார்த்துடலாங்க. பச்சை இளநீர் பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு பீஸ் இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. ஆனைமலை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு பீஸ் இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா கோகோ பித்தோட நிலவரம் பார்த்துடலாங்க. பித்து black low E C general export ஒரு கிலோ ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பித்து black high E C general export ஒரு கிலோ முப்பத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா மஞ்சி கயிறு நிலவரம் பார்த்துடலாங்க. Cocoa fibre rope general export ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. Two ply yarn white general export ஒரு கிலோ நாற்பத்தி நாலு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. Two ply yarn brown general export ஒரு கிலோ நாற்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காய் மஞ்சியோட நிலவரம் பார்த்துடலாங்க. பிரவுன் ஃபைபர் பொறுத்த வரைக்கும் ஜெனரல் எக்ஸ்போர்ட் முப்பது கிலோ ஐநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. ஒயிட் ஃபைபர் பொறுத்த வரைக்கும் ஜெனரல் எக்ஸ்போர்ட் முப்பது கிலோ ஐநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. Brown best fibre general export முப்பது கிலோ ஐநூத்தி எழுபது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. White best fibre general export முப்பது கிலோ எட்நூத்தி முப்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காய் புண்ணாக்கோட நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ முப்பத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காய் பவுடரோட நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ இருநூத்தி எழுபத்தி ஏழு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா கொப்பரை பருப்போட நிலவரம் பார்த்துடலாங்க. எடிபிள் கொப்பரை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ இருநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. மில்லிங் கொப்பரை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ இருநூத்தி மூணு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இது கிலோவுக்கு மூணு ரூபா இன்னைக்கு விலை இறங்கி இருக்கு. அதே போல பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ இருநூத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இதுவும் கிலோவுக்கு மூணு ரூபா இன்னைக்கு விலை இறங்கி இருக்கு. மேரிகோ மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ இருநூத்தி பதினஞ்சு ரூபாயும், கொழும்பு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ நூத்தி எட்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. மில்லிங் கொப்பரை நார்மல் கிரேட் பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ இருநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இது கிலோவுக்கு நாலு ரூபாய் இன்னைக்கு விலை இறங்கி இருக்கு. அதே போல பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ நூத்தி தொண்ணூத்தி ஏழு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இது கிலோவுக்கு ஆறு ரூபாய் இன்னைக்கு விலை இறங்கி இருக்கு.
அடுத்ததா தேங்காய் விலை நிலவரத்தை பார்த்துடலாங்க. கருப்பு காயை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு டன் அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. இது டன்னுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் இன்னைக்கு விலை இறங்கியிருக்கு. அதே போல பொள்ளாச்சி நம்ம மார்க்கெட் ஒரு டன் அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. இதுவும் டன்னுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் இன்னைக்கு விலை இறங்கியிருக்கு. உடுமலைப்பேட்டை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. இதுவும் டன்னுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் இன்னைக்கு விலை இறங்கியிருக்கு. கொழும்பு மார்க்கெட் நிலவரம் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. பச்சைக்காய் நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காங்கை மார்க்கெட் ஒரு டன் அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. இதுவும் டன்னுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் இன்னைக்கு விலை இறங்கியிருக்கு. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. இதுவும் ரெண்டாயிரம் ரூபாய் இன்னைக்கு டன்னுக்கு விலை இறங்கியிருக்கு. அதே போல உடுமலைப்பேட்டை மார்க்கெட் ஒரு டன் அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. இதுவும் டன்னுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் இன்னைக்கு விலை இறங்கியிருக்கு. இந்த மாதிரி தினசரி தேங்காய் விலை நிலவரத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தது அப்படின்னா வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.